Friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி தேங்காய் பால் சாதமும் உருளைக்கிழங்கு ஃப்ரையும் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். லஞ்சுக்கு இதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நம்ம நார்மலாக சோறு பொங்குவோம்ல, அந்த ரைஸை நம்ம தேங்காய் சாதத்துக்கு எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு கப் எடுத்துக்கோங்க. இந்த கப்பில் ஒரு கப் எடுத்துக்கலாம். இது தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு இருபது நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். கழுவுன உடனே தண்ணி ஊற்றி ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் நம்ம சாதாரணமாக சோறு பொங்குவோம்ல, அப்போவுமே நீங்கள் இந்த ரைஸை ஊற வச்சுட்டு பொங்கினா சீக்கிரம் வெந்துடும். தேங்காவை நல்லா சின்னதாக கட் பண்ணி கழுவி எடுத்துக்கோங்க. இதை மிக்சி பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி கட்டியான தேங்காய் பால் எடுத்துக்கலாம். தேங்காய் அரைச்சி வச்சோம்ல, தேங்காய் பாலை ஃபில்டர் பண்ணிக்கோங்க. ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. தேங்காய் பால் தேவை இருந்தால் இதை அரைச்சி இன்னொரு தடவை கூட தேங்காய் பால் எடுத்துக்கலாம். இந்த தேங்காய் பாலை தனியாக எடுத்து வச்சுருங்க. ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. இல்லை தேங்காய் எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இதுக்கு பதிலாக நெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். பட்டை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. ஏலக்காய் மூணு, பிரியாணி இலை, கிராம்பு இதை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கறியை விடாதீங்க. வெங்காயம் இப்படி ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு வெங்காயம் இதை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நமக்கு ப்ரௌனாக வதங்க வேண்டிய அவசியம் இல்லை. நல்லா கண்ணாடி பதத்தில் வந்த உடனே பச்சை மிளகாய் நாலு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. நமக்கு இந்த பச்சை மிளகாய் இஞ்சி பூண்டோட காரம் தான் இந்த தேங்காய் சாதத்தில் இருக்கும். பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. மல்லி இலை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே புதினா ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஆனால் நமக்கு கலர் மாறக்கூடாது. இந்த அளவுக்கு வதக்கி விட்டோடனே நம்ம தேங்காய் பால் எடுத்தோம்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஒரு கப் ரைஸ் எடுத்தோம். இதில் ஒரு கப் ரைஸ் எடுத்தோம். இதில் ரெண்டு கப் தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம்.
இது நல்லா கொதிக்கக்கூடாது. ஓரத்தில் லைட்டாக கொதித்தோன்னா நம்ம ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் வந்து ஓரத்தில் நல்லா கொதிச்சு வருது. இப்போ வந்து நம்ம ஊற வச்சுருந்தோம்ல அரிசி, இதை ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணியை ஃபில்டர் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாம். பாஸ்மதி ரைஸில் கூட நீங்கள் பண்ணலாம். இந்த ரைஸ்லேயுமே நீங்கள் பண்ணால் டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ இதை ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதை மூடி வச்சு ஒரு ரெண்டு விசில் வரட்டும். ரெண்டு மற்ற ரைஸுக்கு ஒரு விசில் போதும். இதுக்கு ரெண்டு விசில் கண்டிப்பாக வேணும். ரெண்டு விசில் வந்த பிறகு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு இதை ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் சாதத்துக்கு உருளைக்கிழங்கு வறுவல் பண்ணிடலாம். இதுக்கு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே அரை டீஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. சோம்பு நல்லா பொரிஞ்ச உடனே தோலை நீக்கிட்டு உருளைக்கிழங்கை இந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ உருளைக்கிழங்கை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த உருளைக்கிழங்கை எண்ணெயிலே வதக்கி எடுத்துக்கோங்க. கால் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த உருளைக்கிழங்குக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இதை மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் இதை வந்து அந்த எண்ணெயிலே வேக விடுவோம். எண்ணெயிலே நமக்கு உருளைக்கிழங்கு ஃப்ரை ஆனால் தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் அரை டீஸ்பூன் வத்தத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கரம் மசாலா வந்து அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். மேலே ஆட் பண்ணிக்கோங்க. தயிர் சாதம், சாம்பார் சாதம், பருப்பு சாதத்துக்குள்ள இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரை சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இதை இறக்கிடலாம். இப்போ நமக்கு தேங்காய் சாதமும் ரெடியாக இருக்குது. இது ஜென்டலாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், இதில் எரிப்பு அதிகமாக இருக்காது. குழந்தைகள் கூட இதை விரும்பி சாப்பிடுவாங்க. தேங்காய் பால் ஆட் பண்ணியிருக்கனால பிள்ளைகளுக்கு ஒரு டேஸ்டியான ஃபுட்டாக இருக்கும். பாருங்கள், ரைஸ் நமக்கு நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம இதை பிளேட்டிங் பண்ணிடலாம். உருளைக்கிழங்கு ஃப்ரை ஆட் பண்ணிக்கோங்க. மல்லி இலை ஆட் பண்ணிக்கோங்க. சுட சுட நமக்கு லஞ்சு ரெடியாக இருக்குது.
இந்த லஞ்ச் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா MAL 's Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.